நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பண்ணாத அளவுக்கு நீங்க ட்விஸ்ட் பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு சொன்ன சஸ்பென்ஸ் இதாகிடும், படம் பார்க்கட்டும்.
அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டியத் படம் சொல்றதுக்கு it's very worth. Fiftieth மூவிக்கு ஆப்டாக இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம், நல்லா இருந்தது படம்.
எனக்கு அது நினச்சா அழுவே வந்துருச்சு. இப்போ உட்கார முடியல, எனக்கு அழுவே வந்துருச்சு.
கிளைமேக்ஸ் அது செம்மையாக பண்ணியிருந்தாரு.
ரொம்ப எமோஷனலாக இருந்தது. எமோஷனலாக இருக்கு.
எந்த சீன்ல இருந்தது? எந்த சீன்ல எமோஷனல் கனெக்ட் ஆகுது?
கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும்.
கொடுத்த காசு
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. செம்ம ஒர்த்து. நாங்களே ஃபர்ஸ்ட் ரோல் இன்னைக்கு உட்காந்து பார்த்துட்டோம், கழுத்து வலிக்க கூட ஒர்த்து.
டேரக்டர் வந்து இது செகண்ட் மூவி, ஃபர்ஸ்ட் மூவியோட இது என்ன சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்காரு?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் மூவி எதுன்னு எனக்கு தெரியல, பட் இது செம்மையா இருந்துச்சு.
நல்லா கிளாஸா இருந்துச்சு.
நீங்க படத்தை பத்தி ஏதாவது?
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு கூட அந்த ட்விஸ்ட்ல செம்மையா இருந்துச்சு.
செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தா புரியாது. செகண்ட் ஹாஃப் கம்ப்ளீட் பண்றப்ப தான் எல்லாவோட கனெக்ஷன்ஸும் புரியும். ஸோ கொஞ்சம் நல்லா ட்விஸ்ட் அண்ட் மிஸ்ட்ரியா வச்சிருக்காங்க.
நீங்க எக்ஸ்பெக்ட் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பண்ணாத அளவுக்கு நீங்க ட்விஸ்ட் பார்க்கலாம். நீங்களே மெஸ்மரைஸ் ஆயிருவீங்க.
படம் சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து Vijay Sethupathi நல்ல ஒரு ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் இருக்குது, படம் பார்க்கட்டும், எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. எல்லாரும் மஸ்ட் வாட்ச் ஃபிலிம் தான், எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். சூப்பராக இருக்குது.
படத்தை படத்தை எமோஷனலாக
கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தது.
அந்த விஷயத்தை ஒரு பிடிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு சொன்ன சஸ்பென்ஸ் இதாகிடும், படம் பார்க்கட்டும், தெரியும். ஒர்த்து, கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய மூவி. ரொம்ப நாள் கழிச்சு Vijay Sethupathi ஒரு நல்ல ஹிட் படம் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் பார்க்கணும். Thanks.
படத்தை பற்றி
ஆ நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி டேரக்டர் தான், டேரக்டர் வந்து அந்த லாஸ்ட் சீன்லாம் வந்து அந்த பாதத்தில் அந்த ஒரு கிளைமேக்ஸ் அது செம்மையாக பண்ணியிருந்தார். அது ஒரு கருத்து, அந்த சோசியாலிட்டி அந்த இதுவே வந்தது. இடையில Loop பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த ஸ்க்ரீன் ப்ளே அதெல்லாம் பக்கா செம்மையாக இருக்கும்.
இப்போ யூஸ்வலாக இல்லாமல் Vijay Sethupathi இல்லை நிறைய சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி
Vijay Sethupathi கொஞ்சம் சைலண்ட்டாக பண்ணியிருக்காரு.
எமோஷனலாக கனெக்ட் ஆயிருக்கு.
ஆ எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிருக்காரு. ரொம்ப பேசுவார். ஆக்சுவலி Vijay Sethupathi தான் ரொம்ப பேசுவார், காமெடியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு.
படத்தை பார்த்து ஃபர்ஸ்ட் ஃபீல் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
எக்ஸ்பீரியன்ஸுன்றபோது டேரக்டரோட ஒர்க்கு தான் எனக்கு மெயினாக தெரிஞ்சது. வேறு பெருசாக நல்லா இருந்துச்சு. ஆ ஒர்த்து தான்.
படம் வந்து செம்ம மாசு படம். இந்த மாதிரி படத்துக்கு எதிர்பார்க்கணும்னு நினச்சி கிடையாது. நான் ஒரு புள்ளைக்குன்னு சொல்லிட்டு அவன் கடைசியில் அவன் அப்பனா இருப்பான் பாரு, அதான் பெரிய மாசு. எனக்கு அது நினச்சா அழுவே வந்துருச்சு. இப்போ உட்கார முடியல, எனக்கு அழுவே வந்துருச்சு. மொதல் சீன்லேருந்து நான் அழுவே இல்லை, அந்த அந்த லாஸ்ட் சீன் தான் எனக்கு அழுவே வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி படம் இல்லை. அது இது ஒரு Vijay Sethupathi தான் மாசு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
Vijay Sethupathi டிஃப்ரெண்ட்.
ஆ அவர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு.
யூஸ்வலாக இருக்கு Vijay Sethupathi க்கும் அதுக்கும் நடிப்பு.
ஆ அப்படியே டோட்டலாக மாறி இருக்கு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போர் அடிக்கிற மாதிரி போச்சு. கிளைமேக்ஸு அந்த சீன்லலாம் சூப்பராக பண்ணியிருந்தானுங்க, நல்லா இருந்துச்சு.
எமோஷனலாக.
ஆ கரெக்டாக ஆச்சு ப்ரோ. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, செம்மையாக இருக்கு, நல்லா இருந்துச்சு. ஒர்த்து ப்ரோ, என்ன ப்ரோ ஒர்த்து ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
இல்லை, Vijay Sethupathi ஆக்டிங் நல்லா இருந்தது.
Vijay Sethupathi ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஆஹ் ஒரு த்ரில்லர் த்ரில்லராக கொண்டு போனாங்க. நிறைய ட்விஸ்ட் இருந்தது படத்தில். ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம், நல்லா இருந்தது படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் என்ன ஒரு மாதிரி அஹ், அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக இல்லை. செகண்ட் ஹாஃப்ல அந்த ட்விஸ்ட் இருந்தது, சென்டிமெண்ட், அதாவது தப்பு பண்ணுறவங்கள அது புரிய வைக்கிற விதம், தனக்கே வந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அதை இது பண்ணி ரியலைஸ் பண்ண வைக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
சென்டிமெண்ட் நல்லா ஒர்க்.
ஆமாங்க.
லாஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் படம் வந்து தாறுமாறு. Vijay Sethupathi acting super. Okay.
Usual Vijay சேதுபதிக்கு அதுக்கு என்ன difference?
Usual Vijay Sethupathi like அவர் யூஸ்வலாகவே ஸ்கிரிப்ட் நல்லா மோஸ்ட்டாக நல்லா ஸ்கிரிப்ட் எடுப்பார், ஃபேமிலி ஸ்கிரிப்டாக பார்த்து எடுப்பார். இது கொஞ்சம் வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் பிளட் சீன்ஸ் அதிகமாக இருந்தது. பட் நல்ல கருத்துள்ள ஸ்டோரி, நல்லா இருந்தா நல்லா இருந்தது.
கொடுத்த காசு
ம் ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறையா தடவை பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி மக்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தது.
விஜய் சேதுபதிக்கு அடுத்து நல்லா நடிச்ச ஆக்டர்ஸ் இந்த படத்துல?
Vijay Sethupathi க்கு அடுத்து ஓகே படத்துலையா?
படத்துல இருக்கு.
இவர் எனக்கு ஆக்சுவலாக அவர் பேர் தெரில, சாரி. பட் சதுரங்க வேட்டையில் ஒருத்தர் வருவார்ல ஹீரோவா, அவர் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு.
அவர் தான் போலீஸா பண்ண
அவர் ரோலும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
One of the brilliant screenplay, story, அந்த லாஜிக் எப்படி ஸ்டார்ட் ஆச்சோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த logic, mind twist, mind blowing twist, mind fucking twist ஆசமாக இருந்துச்சு. எக்ஸலண்ட் பிரில்லியன்ஸ், டைரக்டரோட பிரில்லியன்ஸ் இந்த படத்தில் சூப்பராக தெரியுது. Wonderful, one of the super movie, worth வாட்சிங்.
இல்ல, ஃபர்ஸ்ட் இருக்க Vijay Sethupathi வந்து இப்ப நிறைய படங்கள் நல்லா இல்லை.
ஆமாம் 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 அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டியத் படம் சொல்கிறதுக்கு it's very worth. Fiftieth மூவிக்கு ஆப்டாக இருக்குது.
படம் ஹிட்.
சூப்பர் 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 மா சூப்பர்.
இப்போ யூஸ்வலாக இருக்க விஜய் சேதுபதிக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
Vijay Sethupathi ஃபர்ஸ்ட் இல்லை இல்லை Vijay Sethupathi நம்ம ஃபர்ஸ்ட் படத்தில் எப்படி பார்த்தோமோ அதோட அந்தோட அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன இருக்கோ அது இந்த அந்த இந்த படத்தில் பார்க்கலாம்.
படத்துல எமோஷனலா நல்லா கரெக்டா.
ஐயோ ஐயோ பிச்சு போனாங்க.
எந்த சீன்ல ரொம்ப
Climax climax was mind blowing, mind blowing climax.
ஃபேமிலியா பார்க்கலாம் ப்ரோ படத்தை.
போன படம்லாம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க டிஎஸ்பி.
இல்ல ப்ரோ, இந்த படம் நல்லா ஃபேமிலியோட சூப்பரா பார்க்கலாம் ப்ரோ.
சூப்பரா என்ன சேஞ்ச் அவர்கிட்ட பாத்தீங்க?
என்ன சேஞ்சுன்னு பாக்குறீங்களா?
ஹீரோவா இருப்பார்ல, இந்த வாட்டி ஒரு அப்பா கேரக்டர் நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ நல்லா இருந்துச்சு.
இப்போ பழைய படத்துக்கும் இப்ப
இந்த இது நல்லா இருந்துச்சு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய்.
பாதி Vijay Sethupathi படம் வந்துட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்க முன்னாடி வந்த படம்.
இந்த இது அது ஆ க கம்பேக் கொடுத்துருக்காங்க.
கொடுத்த காசுக்கு ஒருத்தன்.
ஆ நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்கு படம்.
இது ஐம்பதாவது படம் இருக்கு, நல்லா சூஸ் பண்ணி
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப நல்ல படம்.
என்ன Plus minus
plus minus இப்போ இருக்க சமுதாயத்துக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Vijay Sethupathi அல்டிமேட்டாக இருந்துச்சு.
கொடுத்த காசு
ஒர்த்து ப்ரோ, ஒர்த்து.
செம்மையாக இருக்குங்க.
இப்போ இது ப்ளஸ் மைனஸ் ஏதாவது இருக்கா?
மைனஸ் ப்ளஸ்லாம் எனக்கு தெரியல, பட் படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சொல்லுப்பா, நல்லா இருந்துச்சாப்பா? நிறைய சீன்ஸ் இருக்குது, சர்ப்ரைஸ் நிறைய இருக்குது படத்தில்.
மூவி நல்லா இருக்கு. நிஜமாலே Vijay Sethupathi சாருக்கு வந்து இது ஒரு கம்பேக்கு. மூவி நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம்
அருமையாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. சூப்பர் ப்ரோ. வேற எல்லாம் சேஞ்ச் ஒரு
இல்லை ப்ரோ, படம் தரமாக இருக்கு.
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு.
Vijay Sethupathi இதுல டேரக்டர் வந்து ரெண்டாவது படம் அது. ஃபர்ஸ்ட் படத்தை விட இது சேஞ்ச் ஒரு
நல்லா தான் ப்ரோ இருக்கு. எல்லாமே ஆக்டிங் நல்லா இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு, எல்லாம் கரெக்டாக இருக்கு.
எந்த எந்த சீன் அது?
ஃபைனல் ரொம்ப எமோஷனாக இருக்கு. எடிட்டிங் பயங்கரமாக இருக்கு. படம் நல்லா இருக்கு.
Vijay Sethupathi ஆக்டிங்
ஆ நல்லா தான் இருக்கு.
இப்போ யூஸ்வலாக இருக்க படத்துக்கும் முன்னாடினா ஒரு டிஎஸ்பி இந்த மாதிரி படம்லாம் நல்லா இல்லை.
ஆமாம், இது ஒரு ஃபேமிலி படம் மாதிரி தான் இருக்கு. ஆ நல்லா தான் இருக்கு.
கொடுத்த காசு
ஆ நான் நல்லா தான் கொடுத்துருக்காரு.
படத்துல சேஞ்ச் ஒரு ஏதோ புதுசாக இருக்கு.
இல்லை, ஒரு பொண்ணுக்காக அவ்வளோ எமோஷனல் நல்லா தான் இருக்குது.
கனெக்ட் ஆகுது.
இப்போ பார்க்குற படம் தான் அதெல்லாம்.
இந்த படத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு இவன் படம் இப்போ தான் நல்லா இருக்குன்னு பார்க்குறோம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஆனால்
பார்க்கலாம்ண்ணா, படம் நல்லா இருக்கு.
Vijay Sethupathi ஆக்டிங்
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
கம்பேக்
நம்பர் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.